அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். உலகத்திலே மிக உயர்ந்த உறவு நட்பு தான் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். நாம் செய்து கொள்ளக்கூடிய பொருள்களிலெல்லாம் மிக அரிய பொருள் எது என்றால் நட்பு. நட்பை தவிர வேறு உயர்ந்தது எதுவும் இல்லைன்னு சொல்றார். இந்த நட்பு யார் யாரெல்லாம் நட்பு கொள்ளலாம்? உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறோம், நமக்கு எத்தனையோ பேர் நம்மகிட்ட பழகுறாங்க. ஆனால் யாரிடத்துல நட்பு கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்றார். அறிவுடையோரிடத்துல நட்பு கொள்ள வேண்டுமா, அறிவற்றவரிடத்திலே நம்ம நட்பு கொள்ள வேண்டுமா? அறிவுடையோரிடத்திலே நட்பு கொள்ளணும். இந்த நட்புக்கு ஒரு உவமை கூறி வள்ளுவர் விளக்குறார். நிலவை உவமையா சொல்றார். இந்த நிலவை பற்றி பாடாத கவிஞர்கள் யாருமே கிடையாது. உலகத்து கவிஞர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நிலவை வைத்து பாடுவார்கள். இங்கே நட்பை விளக்குவதற்காக நிலவை உவமையாக சொல்லுகிறார். இந்த நிலவு பாருங்க, அதுக்கு ரெண்டு இயக்கம். ஒன்று சிறிய பிறநிலாவிலிருந்து சிறிது மூன்றாம் பிறையிலிருந்து மெதுவாக வளர்ந்து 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 முழு நிலா பௌர்ணமி அடையுது. முழு நிலாவிலிருந்து சிறிது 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 தேய்ந்து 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 அமாவாசை ஒன்றுமில்லாத நாளாக மாறுகிறது. இது நிலவுக்கு ரெண்டு இயக்கம் இருக்கு. ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. இந்த வளர்பிறையை அறிவுடையோர் நட்புக்கு உதாரணமாகவும், தேய்பிறையை அறிவற்றவருடைய நட்புக்கு உதாரணமாகவும் வள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, இந்த அறிவுடையவர்கள் முதல்ல ஆரம்பத்தில் பழகும் பொழுது, தொடக்கத்தில் பழகும் பொழுது மிக குறைவாக கொஞ்சமா பழகுவாங்க. சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக பழகி அப்புறம் இரண்டு பேருடைய குணங்கள் ஒத்துப்போக ஒத்துப்போக, பண்புகள் ஒத்துப்போக ஒத்துப்போக சிறந்த நட்பாக அவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். அந்த நட்பு சிறந்த நட்பாக மலரும். எப்படி தேய்பிறையிலிருந்து ரொம்ப குறைந்த மூன்றாம் பிறை நிலவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழு நிலவை அடைகிறதோ, அதுபோல அறிவுடையர் நட்பு சிறிதளவே தொடங்கி சிறிது சிறிதாக வளர்ச்சி பெற்று முழுமையடையும்.
சரி, அறிவில்லாத நட்பு எடுத்த உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்குவான், கொஞ்சம் விளையாடுவான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நட்பு குறையும். அப்புறம் கடைசியில் இல்லாமே போயிடும் நட்பு. எப்படி? முழு நிலவிலிருந்து தேய்பிறை தொடங்குகிறது. சிறிது சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து தேய்ந்து கொண்டே வந்து கடைசியில் நிலவே இல்லாமல் அமாவாசை என்று ஆகிவிடுகிறது. அது அறிவற்றவருடைய நட்புக்கு உதாரணம். என்ன சொல்றாரு பாருங்க. நிறை நீர நீரவர் கேண்மை. நீரவர் என்றால் அறிவுடையோர், கேண்மை என்றால் நட்பு. அறிவுடையோர் நட்பு, நீரவர் கேண்மை. அறிவுடையோருடைய நட்பு எத்தகையது? நிறை நீர, அதாவது சிறிது சிறிதாக வளர்ச்சி பெறும் நிலவை போல. நிறை நீர நீரவர் கேண்மை. பிறைமதி, பிறைமதி என்றால் முழு நிலவு பிறகு, முழு நிலவு அடைந்த பிறகு சிறிது சிறிதாக தேய்பிறை தொடங்கும். பிறைமதி பின்னீர, பின்னீர் என்றால் தேய்பிறை. பிறைமதி நிறை நீர, பிறைமதி வளர வளர உயர்ந்த நட்பு. மதி பிறைமதி மதி பிறை பின்னீர, நிலவினுடைய தன்மையானது குறைய குறைய குறைய, அதாவது தேய்பிறை தொடங்க தொடங்க தொடங்க, முதல்ல ஆரம்பத்தில் என்ன பண்ணுவோம், முழுமதி மாதிரி அறிவற்றவன் அப்படியே கட்டி பிடிச்சி பெரிய நட்பை பாராட்டுவோம். அது என்ன ஆகும், படிப்படியாக குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆனால் அறிவுடையோர் நட்பு எப்படி, மூன்றாம் பிறை நிலவு மாதிரி சிறிது சிறிதாக ஆரம்பிப்பார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பழகுவான். அப்புறம் நெருங்கி நெருங்கி பழகி முழு நிலவு போல அந்த நட்பு முழுமையடையும். நிறை நீர நீரவர். அறிவுடையோர்களுடைய நட்பு ஆனது வளர்பிறை போல சிறிது சிறிதாக வளர்ந்து முழு நிலவை அடையும். சரி, பேதையர், பேதையர் என்றால் அறிவற்றவர். நீரவர்னா அறிவுடையவர், பேதையர் என்றால் அறிவற்றவர். அறிவற்றவர் நட்பு எப்படி? பிறைமதி பின்னீர, அதாவது தேய்பிறையானது தொடங்கி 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 குறைஞ்சி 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 ஒண்ணுமே இல்லாம போற மாதிரி தொடக்கத்துல மிக அதிகமாக நட்பு தொடங்கி நாளாக நாளாக நட்பு படிப்படியாக குறைந்து கடைசியில் நட்பே இல்லாம போயிடும். பிறைமதி பின்னீர பேதையர் நட்பு. பேதையர் என்றால் அறிவில்லாதவர்கள், பேதையார் பேதையார் என்றால் அறிவற்றவர்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. அறிவற்றவருடைய நட்பானது பிறை நிலவு போல படிப்படியாக குறைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். தொடக்கத்தில் அதிகமாக தொடங்கி அப்படியே நெருக்கமான நட்பாக தொடங்கி கடைசியில் இல்லாமல் போயிடும். ஆனால் அறிவுடையவருடைய நட்பானது பிறைநிலா வளர்வதைப் போல சிறிது சிறிதாக வளர்ச்சியடைந்து முழுமையடையும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The friendship of the wise waxes like the new moon, but the friendship of fools wanes like the full moon. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.